நண்பர்களே வணக்கம். சென்னை குரோம்பேட்டையிலிருந்து பிரகாஷ் அப்படின்ற ஒரு சார் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து சீலிங்கில் இந்த மாதிரி ரொம்ப கருப்பு கருப்பாக வட்டம் வட்டமாக கருப்பு கருப்பாக இருக்குது, அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது, இது வந்து ரொம்ப தண்ணி வந்து லீக் ஆகுது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். நாங்கள் வந்து வீடியோவில், அதாவது வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அதையும் அனுப்பிச்சிருந்தார். அதையும் பார்த்தேன். பார்த்துட்டு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து கீழ் போர்ஷன் வந்து வீட்டு வாடகை வராங்க, இந்த டேட்டுக்குள்ளே எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தார். ரொம்ப ஃபாலோ பண்ணினே இருந்தார் என்ன. சரி, அதனால் வேறு வழி இல்லை அப்படின்றதுனால வந்து செஞ்சு கொடுத்தேன். இது வந்து எப்படி இப்போ செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தரை வந்து ஏற்கனவே வந்து ஒரு 1 இன்ச்சு கனம் அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து தரை போட்டிருக்காங்க. ஏற்கனவே போட்டிருந்தவங்க அந்த 1 இன்ச்சு கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இது பாருங்கள், இது அந்த மெஸ் அடித்து மேலே வந்து ஒயிட் சிமெண்ட் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து என்னன்னு கேட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் கூப்பிட்டு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 செலவு பண்ணி இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாக்கா, கூலிங்க்காக பண்ணோம், வாட்டர் ப்ரூஃப்காக பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதை செஞ்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்ததாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த பிரச்சனை வந்ததாம். அந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இது இல்லை, இது வேஸ்ட்டு, இது இந்த மாதிரி போடாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணோன்னாக்கா, ஃபுல்லாக உடச்சி எடுத்துட்டு மொத்தமே வாரி வெளியே கொட்டிட்டோம். அதாவது ரொம்ப வந்து அன்கண்டிஷனாக இந்த பில்டிங் இருந்தது. ரொம்ப ரொம்ப அன்கண்டிஷனாக வந்து இந்த தரை வந்து இருந்தது. அதை வந்து டொக் டொக்குன்னு தட்டின உடனே சவுண்டு கேட்டுச்சு. அதனால் நம்ம அதை எடுத்து உடச்சி தூக்கி தூரம் போட்டுட்டு நம்ம வந்து சிப்ஸு காங்கிரீட்டு போட்டு மேலே வந்து தரை இழுத்து கொடுக்குறோங்க அவங்களுக்கு. அதுதான் வந்து இந்த பில்டிங் இருக்கிற வரைக்கும் இந்த இந்த சிமெண்ட்டு தரை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாக்குறுதி கொடுத்தேன். அதன் அடிப்படையில் வீட்டுக்காரும் ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்காரர் வந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது இந்த நீங்கள் போடுற தரை வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இந்த பில்டிங் எவ்வளோ காலம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த நாங்கள் போடுற தரை வந்து இருக்கும் அப்படின்றத நான் உத்தரவாதம் அவங்களுக்கு கொடுத்தேன். அந்த அளவுக்கு எப்பாடி இது போதும்பா எனக்கு அப்படின்ட்டு அவங்க வாயிலேருந்து வந்த வார்த்தை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமாக இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எதை வச்சு செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயில் வச்சு நம்ம இந்த சிப்ஸ் காங்கிரீட்டை வந்து போட்டு பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எப்படி போட்டோம், என்ன போட்டோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்கனவே இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் வந்து நிறைய போட்டுட்டு இருக்கேன். அதை போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இதை நாங்கள் எப்படி போட்டோம் அப்படின்னாக்கா, இதில் பீ சாண்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி எம்சாண்டு தான் யூஸ் பண்ணணும். அந்த எம்சாண்டினுடைய ரேஷியோ என்ன அப்படின்னாக்கா, இது வந்து பழைய பில்டிங். இந்த பழைய பில்டிங்கில் வந்து எவ்வளோ போடணும் அப்படி ரேஷியோ, ஒரு மூட்டைக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னா, எம்சாண்டு வந்து 12 பாண்டு, சிப்ஸு வந்து 12 பாண்டு, சிமெண்ட்டு மூட்டை ஒரு மூட்டை. அதாவது இதில் யூஸ் பண்ணது வந்து ராம்கோ மூட்டை. நான் கேட்டது வந்து ராம்கோ மூட்டை தான் கேட்டேன், அதனால் ராம்கோ சிமெண்ட்டு மூட்டை. அதுக்கப்புறம் டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயில் வந்து ஒரு மூட்டைக்கு 100 ml oil வந்து ஊற்றணும். இதை போட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும், பக்காவாக நமக்கு வந்து பக்காவாக அந்த களிப்பு வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம போடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இது வந்து நம்ம காங்கிரீட்டு தட்டுற மாதிரி தான் தட்டிட்டு வரணும். தட்டிட்டு வந்தோம்னாவே இது வந்து நல்லா பக்காவாக ஃபினிஷிங் ஆகிடும். முதல் நாள் வந்து பார்த்திங்கனாக்கா நான் முக்கால்வாசி வந்து கலவை போட்டு தரை இழுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டாவது நாள் தான் வந்து இந்த கால் பாகம் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஈரமாக இருக்குது, இது வந்து ரெண்டாவது நாள் போட்டது. மொத்தமே சேர்த்திங்கன்னா 2 நாள் போட்டோம். முதல் நாள் வந்து உடைக்கிறதுக்கு ஆரம்பித்தோம், உடச்சி வாரி வெளியே கொட்டிட்டோம். மொத்தம் சேர்த்திங்கனாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் வந்து இதில் நாம் வந்து இந்த வேலையை முடிக்கிறதுக்கான நாள் வந்து 3 நாள் ஆச்சு. இப்போது இதுக்கு எத்தனை ஆள் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் நாள் வந்து நான் வந்து மிஷின் கன்னில் உடைக்கிறேன். 2 சித்தாளுங்க வச்சு இதை வச்சு இப்போ மொத்தத்தையும் வாரி வெளியே கொட்டிட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த சிப்ஸு கீழே இருக்கிற சிப்ஸ் எல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு யூனிட்டு ஏற்றுனாங்க மேலே. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம்னாக்கா, முதல் நாள் 2 சித்தாள் வச்சு வாரி மேலே கொட்டினது வந்து அது எங்கள் ஊர்லேருந்து 2 பேரை கூப்பிட்டுட்டு வந்து இந்த வேலையை செஞ்சோம். அதுக்கப்புறம் அவங்களால இங்கே வந்துட்டு போக முடியாது அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்கள அன்றைக்கோட அனுப்பிச்சிட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிட்லப்பாக்கத்தில் இருந்து இங்கே இது வந்து இந்த இடம் வந்து குரோம்பேட்டையில் நம்ம இந்த வேலை செஞ்சோம். இப்போ சிட்லப்பாக்கத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 சித்தாள், ஒரு பெரிய ஆள், 2 மேஸ்திரி, இந்த அளவு உள்ள ஆளுங்களை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து மறுநாள் வந்து கலந்து போட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தான் நம்ம போட முடிஞ்சுது. ஏன் ஃபுல்லாக கூட போட்டுருக்கலாம், ஆனால் வெறும் சிப்ஸு காங்கிரீட் மட்டும்தான் போட்டிருக்க முடியும், ஃபினிஷிங் பண்ணியிருக்க முடியாது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ முக்கால்வாசி சிப்ஸ் காங்கிரீட் போட்டேன் அப்படின்னாக்கா அது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிடலாம். சரி, ஏன்னா திடீர்னு மழை வந்துச்சுனாக்கா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்ஸ் காங்கிரீட் போட்டது வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிடலான்ற ஐடியாவோடு நம்ம வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணோம். அப்படி பண்ணும்போது கிட்டத்தட்ட இந்த தரையை நம்ம போடும்போது எங்கள் அண்ணனும் நானும் தான் அந்த தரையை போட்டோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு 10 மணிக்கு போயிட்டு, எப்பா என்னால் முடியல, இதுக்கப்புறம் எனக்கு உடம்பு பெஜாராகுதுன்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னாக்கா நைட்டு அதாவது விடியகாலைல 2 மணி, நள்ளிரவு 2 மணின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த 2 மணி வரைக்கும் நான் ரொம்ப இதில் வந்து கஷ்டப்பட்டு, ஏன்னா கொஞ்சம் விட்டா கூட அந்த ஈரம் வந்து காஞ்சிச்சு, அதுக்கப்புறம்னா அந்த ஈரத்தை மறுபடியும் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் அந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம வந்து தேய்ச்சிட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டாங்க. 6 மணிக்கெல்லாம் எல்லாருக்கும் கூலி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அந்த சித்தாள் எல்லாம் பெரிய ஆளுக்கெல்லாம் சித்தாளுக்கெல்லாம் கூலி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எங்கள் அண்ணன் வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் என் கூட வேலை செஞ்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் லைட் போட்டுக்கின்னு கிட்டத்தட்ட மறுநாள் காலையில் விடிய காலையில் 2 மணி வரைக்கும் நானே வந்து இதை வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமும் வந்து இதை என்னால் தூக்கம் வந்து சமாளிக்க முடியல. சரி, வேறு வழி கிடையாது, நம்ம வந்து வெளியூருக்கு வந்துட்டோம், சரி நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம், ஃபினிஷிங்கை நம்மளை நம்பி தான் அந்த வீட்டுக்காரர் வர வச்சுக்கிறாரு, சரி நம்ம களைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபினிஷிங் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இதை வந்து அவர் வந்து எங்களுக்கு தனியாக ஒரு ரூம் ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாரு. சரி, அது அந்த அந்த தெருவுலேயே தான் ரூம் எடுத்து கொடுத்துருந்தாரு. சரி, அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அப்போ கூட அந்த ஃபினிஷிங் முடியல. சரி, அதனால் இங்கே வந்து நம்ம வந்து இந்த ரூமில் தான் அவர் எடுத்து கொடுத்துருந்தாரு. இந்த ரூம் வந்து நம்ம ஒரு கார் ஷெட்டு, இது இந்த கார் ஷெட்டில் நம்ம பத்துன்னு தூங்கிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் விடிய காலைல ஒரு 5 மணிக்கு அலாரம் வச்சிட்டேன். 5 மணிக்கு அலாரம் வச்சுட்டு மறுபடியும் எழுந்து கிளம்புறேன். எழுந்து கிளம்பி போயிட்டு இருக்கிற மிச்ச சொச்சம் அந்த ஃபினிஷிங்கெல்லாம் பக்காவாக பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து இந்த தரையை வந்து ஃபுல்லாக காய விட்டுட்டோம். காய விட்டுட்டு இந்த க்யூரிங் பண்ணுற முறை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த முறை. அதாவது ஒரு டைரெக்டாக வந்து குழா தண்ணி வந்து இதில் வந்து படக்கூடாது. இந்த மாதிரி பாண்டில் வந்து தண்ணி ஃபில் ஆகிட்டு அதில் வந்து வழிஞ்சி வரணும். அந்த மாதிரி வழிஞ்சி வந்தால் தான் இது வந்து உங்களுக்கு வந்து தரை வந்து பேத்துட்டு வராது. ஈரமும் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த பதம் வந்து கரெக்டாக அந்த க்யூரிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் இந்த சைட்லலாம் குழவு முதல்ல இல்லாமல் இருந்தது. நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குழவெல்லாம் வைக்கிறோம். குழவெல்லாம் வச்சு தரையை வந்து நல்லா ஃபினிஷிங் பண்ணி நல்லா மொய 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 மொயன்னு நல்லா நெக நெகன்னு ஆகிட்டு ஒரே ட்ராப் தண்ணி கூட உள்ளே இறங்காத அளவுக்கு வீட்டுக்காரே என்கிட்ட ஃபோன் பண்ணி சூப்பராக இருக்குது, எனக்கு வந்து தண்ணி வந்து இறங்கலை, முன்ன இருந்த ஃபால்ட்டு இப்போ இல்லை அப்படின்னு வீட்டுக்காரே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற நிலமையில நம்ம இந்த தரையை வந்து செஞ்சு கொடுத்தோம். அதாவது இதேமாரி தரையை வந்து இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சென்னையில் பண்ணலையா, ஏன் இதுக்கப்புறம் பண்ணலையா, ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு யாரும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அதாவது என்ன விஷயம்னா, நம்ம எங்கள் ஊர் ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டையிலேருந்து நான் வந்து இந்த வேலையை வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆளுங்க வந்து இந்த தரைக்கு எனக்கு செட் ஆச்சு. ஆனால் இந்த தரைக்கு வந்து நான் எனக்கு செட் ஆகிறதுக்கே எனக்கு ரொம்ப பெரும்பாடாயிடுச்சு.
அதுக்கப்புறம் இந்த தரையை நான் என்னுடைய எண்ணம் போல் நான் என்ன நினைக்கிறேனோ அது போல் இந்த தரையை நான் எடுத்துகிட்டு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் நம்ம ஏன் வந்து தேவையில்லாமல் நம்ம ஒரு வேலையை ஒத்துக்கிட்டு அதில் வந்து வெளியூரில் வந்து நம்ம ஏன் அந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சு ரொம்ப பெஜார் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சதுனால தான் அதுக்கு அடுத்து அடுத்து வந்து நான் வந்து வெளியூரில் இந்த மாதிரி வேலையை வந்து நான் செய்யாமல் விட்டதுக்கான காரணம் வந்து இதுதான். இப்போ இதே பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை எங்கள் ஊர்லன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்கெல்லாம் கூப்பிட்ட உடனே நிறைய பேர் வருவாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம வெளியூர் அப்படின்னும் போது ஆளுங்க செட் ஆக மாட்டாங்க. இதனால தான் நான் நிறைய வேலையை வந்து நானே வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே. இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு வேலை ஒன்று வந்துச்சு. ஆனால் அந்த வேலையை கூட நான் வந்து அதை ஏற்றுக்கல. இதுதான் வந்து அதனுடைய ரீசனு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் போகிற சவுண்டு கேட்கும் பாருங்க உங்களுக்கு. அதாவது இது 10 நாள் தண்ணி வந்து ஊற வச்சாங்க. தரை போட்ட மறுநாளுக்கு மறுநாள், அதாவது வந்து ஒரு நாள் கேப் விட்டுட்டு மறுநாள் வந்து தண்ணி தேங்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் தண்ணி வந்து தேங்க வைக்கணும். தரை போட்ட மறுநாள் வந்து ஃபுல்லாக காய விட்டுடணும். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு ஒரு 10 நாள் தேங்க வச்சு அதுக்கப்புறம் வெடிய வச்சிடணும். வெடிய வச்சுட்டாக்கா மொத்த தண்ணி வெடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும் தரை, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அப்படியே காஞ்சினே வரும். இதுதான் விஷயம். அதே போல் இதில் வந்து தரை வந்து நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நல்லா பாறாங்கல் மாதிரி நல்லா செட் ஆகிடும். இந்த தரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் காய விடணும். இந்த 3 மாதம் காய விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஒரு முடி கணத்தில் வந்து கிராக் விடும். அந்த முடி கணத்தில் கிராக் விட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணுன்னாக்கா இதில் வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கணும். அது எதுக்காக அடிக்கிறதுனா ஹீட்டு குறைக்கிறதுக்காக டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறது. இதுதான் வந்து அதனுடைய ரீசனு. அப்புறம் இந்த அது வந்து பார்த்திங்கனாக்கா தரைக்கு வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 கோட்டிங் அடிக்கணும். அந்த மாதிரி 3 கோட்டிங் அடித்தாக்கா நமக்கு வந்து ஹீட்டு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சிமெண்ட் தரையை பொறுத்த வரைக்கும் ஹீட்டு வந்து அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தணும்னா எப்படின்னாக்கா இப்போது மழை காலங்களில் தண்ணி வந்து இது இப்போ மழை பெய்யும் போது இந்த தண்ணி வந்து அப்படியே உள்ளே உறிஞ்சி வச்சுக்கும். அதுக்கப்புறம் மழை காலங்கள் முடிஞ்ச பிறகு அந்த ட்ரை ஆகிடும். இதுதான் இதனுடைய சிறப்பம்சம். அதே போல் இதே வந்து நீங்கள் ஓடு போட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே உள்ளே தக்க வச்சுக்குமே தவிர அதை வந்து ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் சிமெண்ட் தரையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து ட்ரை ஆகிற தன்மை வந்து சிமெண்ட் தரையில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தரையை நான் போட்டதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்காருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் வந்து எப்படி எனக்கு ஃபோன் பண்ணாருனாக்கா, சார் இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது, இதை வந்து சரி செஞ்சு கொடுங்க, சிப்ஸு தரை போட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். சரி, நானும் வந்து ஒரு நாள் வந்து பார்த்துட்டு இதுக்கு கொட்டேஷன் கொடுத்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த மெட்டீரியல்லாம் இறக்கிட்டார். இதில் என்னென்ன மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிப்ஸு 1.5 யூனிட்டு, எம்சாண்டு 2 யூனிட்டு, சிமெண்ட்டு 29 மூட்டை, டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயிலு 10 லிட்ரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 யூனிட்டு சிப்ஸு, 2.5 யூனிட்டு எம்சாண்டு, அப்படி அந்த மாதிரி வந்து அவர் ரேஷியோ வந்து அதிகப்படுத்தி வாங்கிட்டார். இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ அந்த சிப்ஸு தரெல்லாம் போட்டு முடிச்ச உடனே இதெல்லாம் வந்து நான் சொல்கிற ரேஷியோட அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் அதிகமாக கொஞ்சம் மீந்துச்சு. மீந்துட்டு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சார் கண்டிப்பாக மீந்துடும், அப்போ மீறும்போது யாருக்காவது சேல்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னால், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் சேல்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி சேல்ஸும் பண்ணி காட்டிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் எவ்வளோ ரேட்டு பேசியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சதுரத்துக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபாய் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தேன். அப்போ 2000னா என்ன எவ்வளோ வருது அப்படின்னாக்கா, இது வந்து 900 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னாக்கா 2 9 18, 18,000 இது வந்து சிப்ஸ் தர போடுறதுக்கு. அதுக்கப்புறம் இது அந்த ஏற்கனவே போட்ட தரையை வந்து உடச்சி வாரி வெளியே கொட்டுறதுக்கு அது ஒரு 3000, மொத்தம் சேர்த்தீங்கன்னாக்கா 21,000 ரூபாய் பேசியிருந்தேன். இப்போ இந்த 21,000 பேசியிருந்த காசு வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பிறகு அதுக்கப்புறம் இந்த வேலை எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, நீங்கள் வந்து சிறப்பாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அது அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்த வீட்டுக்காரர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி, இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 வேளைக்கான சாப்பாடு வந்து எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு அவர். யார்? வீட்டுக்காரர் சார் வந்து நல்ல பிரியாணி, நல்ல ஹை லெவல் பிரியாணி வந்து பெரிய கடையில் போய்ட்டு எனக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. நானும் சாப்பிட்டேன், திருப்தியாக இருந்தது. அதே சமயத்தில் அவங்களுக்கும் ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இந்த மொத்த வேலையும், அதாவது மெட்டீரியல் வித் லேபர் எல்லாம் சேர்த்து எவ்வளோ ரூபாய் செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 53,000 ரூபாய் வரைக்கும் செலவாச்சு. இப்போது இந்த வீடியோ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து இதில் வந்து ஹீட்டு குறைக்கிறதுக்காக டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கணுங்க, உங்களுக்கு ஒரு நாள் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு வந்து அடித்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி அதை வந்து இப்போ ஒரு நாள் நானாக பார்த்து அதை போயிட்டு இப்போ செஞ்சு கொடுக்கணும். அந்த ஒரு வேலை மட்டும்தான் பாக்கி இருக்குது. மற்றபடி தர வேலை வந்து 100% நம்மளுக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. தண்ணி வாட்டமும் கரெக்டாக பக்காவாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து லீக் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இதில் அதிகம். அதே போல் இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது இந்த சிப்ஸு தர போடும்போது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, கீழே வந்து ஒரு கட்டில் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கட்டில் ஃபுல்லாக தண்ணி நனைஞ்சிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தப்பு தப்பான தண்ணி கீழே வந்து அந்த சீலிங்கில் கொட்டிச்சு. கொட்டி கீழே ஊறி அந்த கட்டில் ஃபுல்லாக கீழே இருக்கிற கட்டில் ஃபுல்லாக அந்த ரூமில் இருக்கிற கட்டில் ஃபுல்லாக தண்ணி தேங்கிடுச்சு. அந்த அளவுக்கான ஒரு டேமேஜான ஒரு பில்டிங்கை நம்ம வந்து சிப்ஸு தரை போட்டு பக்காவாக சேஃப்டி பண்ணியிருக்கிறோம். இதுக்காக வந்து வீட்டுக்காரர் வந்து சொன்ன ஒரே தகவல் என்னென்னா, நான் சொல்கிற டேட்டில் அந்த டேட்டில் நீங்கள் வேலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அந்த 2 நாள் மட்டும் எங்கள் ஊரில் மழை பெய்யாமல் இருக்கும், அந்த 2 நாள் மட்டும் நீங்கள் வந்து எனக்கு வந்து பக்காவாக எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அது வந்து மழை காலம், அதை வந்து இது வந்து நடந்தது வந்து போன வருஷம் கரெக்டாக வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் அந்த டைமில் வந்து இந்த வேலையை நாங்கள் செஞ்சோம். இந்த வேலையை நாங்கள் செஞ்சு அவர் கரெக்டாக சொன்னார், அந்த 2 நாள் மட்டும் மழை இல்லை. அந்த 2 நாள் நாங்கள் தரப்போடுற நாள் வந்து மழை இல்லாமல் சூப்பராக அவருக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு எனக்கு வந்து மரண பயம் அதில். ஏன்னா நான் ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிடுச்சுனாக்கா அவஸ்தைப்பட போகிறது நான் தானே. அதனால் அந்த ஒரு பயம் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. லாஸ்ட்டில் ஃபைனலாக நான் அவனை முடித்து கொடுத்துட்ட பிறகு எனக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. இது ஒரு வரலாற்றுலேயே ஒரு சாதனை மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. என்னுடைய வரலாற்றில் எனக்கு ஒரு சாதனை இது. நாங்கள் போட்டது ரெண்டே ரெண்டு மேஸ்திரி தான் இது ஃபினிஷ் பண்ணதே. கிட்டத்தட்ட இது 918 ஸ்கொயர் ஃபீட் இந்த மொட்டை மாடியினுடைய அளவு. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.